இலக்கணம் இயல் 1, தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும். மொழியை எவ்வாறு பேசவும் எழுதவும் வேண்டும் என்பதற்கான வரையறைகளே இலக்கணம் எனப்படும். தமிழ் மொழியின் இலக்கணங்கள் 5 வகைப்படும். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. எழுத்து அப்படின்னா ஒலி வடிவமாக எழுப்பப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் எழுத்து. எழுத்துக்கள், உயிர் எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா 12. உயிருக்கு முதன்மையானது எது? காற்று. இயல்பாக காற்று வெளிப்படும் போதுதான் உயிர் எழுத்துக்கள் பிறக்கின்றன. வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல் ஆகிய எளிய செயல்பாடுகளால் ஆ முதல் ஔ வரை உள்ள 12 உயிர் எழுத்துக்கள் பிறக்கின்றன. எழுத்துக்கள்ல ஆ, இ, உ, ஏ, ஓ இவை ஐந்தும் குறில் எழுத்துக்கள். ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ ஆகிய ஏழும் நெடில் எழுத்துக்கள். அதாவது குறுகி ஒலிக்கும் எழுத்துக்கள் குறில் எழுத்துக்கள், நீண்டு ஒலிக்கும் எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்கள். உயிர் எழுத்துக்கள்ல 5 குறில் எழுத்துக்கள் ஆ, இ, உ, ஏ, ஓ, ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ இந்த ஏழும் நெடில் எழுத்துக்கள். ஒவ்வொரு எழுத்தையும் உச்சரிப்பதற்கு கால அளவு உண்டு. எழுத்தை உச்சரிக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவை கொண்டு குறில் எழுத்துக்கள், நெடில் எழுத்துக்கள் என வகைப்படுத்துகிறோம். மாத்திரை என்பது கால அளவை குறிக்கிறது. ஒரு மாத்திரைன்னா என்ன அப்படின்னா ஒரு முறை கண்ணிமைக்கவோ இல்லை ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவு. குறில் எழுத்துக்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்களை ஒலிக்கும் கால அளவு 2 மாத்திரை. மெய் எழுத்துக்கள், மெய் அப்படின்னா உடம்பு அப்படின்னு அர்த்தம். மெய் எழுத்துக்களை ஒலிக்க உடல் இயக்கத்தின் பங்கு இன்றியமையாதது. இக், இங், இச், இஞ்ச், இட்டு, இன், இத், இந்த், இப், இம், இ, இர், இல், யு, ல், இல், இர், இன் இந்த 18ம் மெய்யெழுத்துக்கள். கசட தபர பார்த்தீங்கன்னா வல்லினம், ஞன நமன மெல்லினம், எரள வளல இடையினம். மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு பார்த்தீங்கன்னாக்க அரை மாத்திரை. கசட தவிர இவை ஆறும் வன்மையாக ஒலிக்கின்றன. இது பார்த்தீங்கன்னா பிறக்கும் இடம் பார்த்தீங்கன்னா மார்பு. ஞன நமன இவையாறும் மென்மையாக ஒலிக்கின்றன. இதோட பிறக்கும் இடம் பார்த்தீங்கன்னாக்க மூக்கு. எரள வளல இவையாறும் வன்மையாகவும் இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல் இரண்டிற்கும் இடைப்பட்டு ஒலிக்கின்றன. இவை பிறக்கும் இடம் கழுத்து. எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா 247ன்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது உயிர் எழுத்துக்கள் 12, மெய் எழுத்துக்கள் 18. இது இரண்டும் என்ன சொல்லுவோம் அப்படின்னா முதன்மை எழுத்துக்கள்னு சொல்லுவோம். அப்புறம் உயிர்மெய் எழுத்துக்கள் 216, ஆயுத எழுத்து 1. மொத்தமாக சேர்த்துட்டிங்கன்னா தமிழ் எழுத்துக்கள் எத்தனை? 247. எழுத்துக்கள் 18ம் உயிர் எழுத்துக்கள் 12ம் சேர்வதால் தோன்றும் 216 எழுத்துக்களும் உயிர்மெய் எழுத்துக்கள் ஆகும். மெய்யுடன் உயிர் குறில் சேர்வதால் உயிர் மெய் குறில் தோன்றுகிறது. அதாவது இப்போ இக்கு கூட்டல் ஆ இருக்கு. இக்குன்றது மெய் எழுத்து, ஆன்றது உயிர் எழுத்து. இதுலேயும் வந்து உயிர் குறில், இது உயிர் குறில். இப்போ மெய்யுடன் உயிர் குறில் சேர்வதால என்ன பிறக்கும்? க. உயிர் மெய் குறில் தான் இந்த க. மெய்யுடன் உயிர் நெடில் சேர்வதால் உயிர் மெய் நெடில் தோன்றுகிறது. அதே இக்கு பிளஸ் நெடில் உயிரெழுத்து ஆ கூட சேர்ந்துச்சு அப்படின்னா கா பிறக்கும். இது வந்து உயிர்மெய் நெடில். ஆகவே உயிர்மெய் எழுத்துக்களை என்னன்னு பிரிக்கிறோம்? உயிர்மெய் குறில் மற்றும் உயிர்மெய் நெடில் என இரு வகைப்படுத்தலாம். எழுத்து தமிழ் மொழியில உயிர் எழுத்து, மெய் எழுத்து, உயிர்மெய் எழுத்துக்கள் தவிர தனி எழுத்து ஒன்றும் உள்ளது. அது வந்து அக்குன்னு சொல்றோம். அதாவது ஆயுத எழுத்தை தனிநிலை, முப்புள்ளி, முப்பார் புள்ளி, அக்கேனம், கேடயம் இப்படியெல்லாம் சொல்லுவோம். ஆயுத எழுத்து பிறக்கும் இடம் பார்த்தீங்க அப்படின்னா தலை. கபிலர் இதோட மாத்திரை அளவை வந்து கவுண்ட் பண்ணிங்கன்னா கவுக்கு 1, பி 1, லா 1, இரு வந்து மெய் எழுத்துக்கு அரை. அதாவது இதோட மாத்திரை அளவு 3.5. உயிரெழுத்தில் தொடங்கும் 2 மாத்திரை அளவுள்ள சொல் பார்த்தீங்கன்னா அது. ஆவுக்கு ஒரு எழுத்து, தூக்கு ஒரு எழுத்து, 2 மாத்திரை. 2 மாத்திரை அளவுள்ள ஓர் எழுத்து சொல் பார்த்தீங்கன்னா ஆ. ஆனா பசுன்னு அர்த்தம். ஆயுத எழுத்து இடம்பெறும் 2.5 மாத்திரை அளவுள்ள சொல் அஃது. அஃது பார்த்தீங்கன்னா ஆவுக்கு ஒரு மாத்திரை, அக்கு அரை மாத்திரை, தூ வந்து ஒரு மாத்திரை. 2 முதல் எழுத்தும் சார்பு எழுத்தும். எழுத்துக்கள் வந்து 2 வகைப்படும். முதல் எழுத்துக்கள், சார்பு எழுத்துக்கள். முதல் எழுத்துக்கள் உயிர் எழுத்துக்கள் 12, மெய் எழுத்துக்கள் 18, இது இரண்டும் 30 எழுத்துக்கள். இந்த 30 எழுத்துக்களும் மற்ற எழுத்துக்கள் தோன்றுவதற்கு காரணமாக அமைவதனால இது வந்து முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். சார்பு எழுத்துக்கள் வந்து 10 வகைப்படும். முதல் எழுத்துக்கள் உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18 ஆகிய 30 எழுத்துக்களும் முதல் எழுத்துக்கள். பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற் காரணமாகவே இவை இருக்கின்றன. எனவே இவற்றை முதல் எழுத்துக்கள் என்பர். சார்பு எழுத்துக்கள் முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் வந்து சார்பு எழுத்துக்கள். இவை 10 வகைப்படும்.
உயிர்மெய், ஆயுதம், உயிரளபெடை, ஒற்றளபெடை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகாரக் குறுக்கம், ஔகாரக் குறுக்கம், மகரக் குறுக்கம், ஆயுதக் குறுக்கம். உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18. இவை இரண்டும் சேர்ந்து பிறக்கின்ற 216 உயிர்மெய் எழுத்துக்கள். ஆயுதம்னா அக்கு சொல்லுவோம். தனிநிலை, அஃகேனம், முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, கேடயம் இதெல்லாம். உயிரளபெடை அதாவது ஓசை குறையும் இடத்து உயிரெழுத்துக்கள் அளபெடுத்து ஒலிப்பது. ஒற்றளபெடைனா ஒற்றெழுத்து அளபெடுப்பது. குற்றிய லிகரம் குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம். தனக்குரிய மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிக்கும் இகரம். குற்றியல் உகரம்னா குறுமை இயல் உகரம், தனக்குரிய மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்கும் உகரம். ஐகார குறுக்கம் இதே மாதிரி ஐயும் வந்து தனக்குரிய மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலித்தல். ஔகார குறுக்கம் ஔ மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலித்தல். மகர குறுக்கம் மா மகர எழுத்து குறைந்து ஒலித்தல். ஆயுத குறுக்கம்னா ஆயுத எழுத்து குறைந்து ஒலித்தல். உயிர்மெய் அதாவது மெய்யெழுத்துக்களும் உயிர் எழுத்துக்களும். மெய்யெழுத்து எத்தனை? 18. உயிரெழுத்துக்கள் 12. 18 இன்ட்டு 12 216. ஒன்றுடன் ஒன்று சேர்வதால் உயிர்மெய் எழுத்துக்கள் தோன்றுகின்றன. உயிர்மெய் எழுத்தின் ஒலி வடிவம் மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும். அதாவது உயிர்மெய் எழுத்து இக் கூட்டல் ஆ கன்னு ஒலிக்கிறீங்க, அதாவது ஒலி வடிவம் ரெண்டுத்தையும் சேர்ந்த மாதிரி இருக்கும். இக்கையும் ஆவையும் சேர்ந்த மாதிரி இருக்கும். வரி வடிவம் வந்து மெய்யெழுத்தை ஒத்து இருக்கும். ஒலிக்கும் கால அளவு வந்து உயிர் எழுத்தை ஒத்திருக்கும். முதல் எழுத்துக்களை சார்ந்து வருவதால் இவை வந்து சார்பு எழுத்துக்கள். ஆயுதம் மூன்று புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் பெற்றது தான் வந்து ஆயுதம். முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை, அஃகேனம் இதெல்லாம் வந்து ஆயுத எழுத்திற்குரிய வேறு பெயர்கள். நுட்பமான ஒலிப்பு முறையை உடையது. அதாவது இது பிறக்கும் இடம் பார்த்தீங்கன்னாக்கா தலைன்னு சொல்லுவாங்க. தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டுமே வரும். இது வந்து முதல் ஒரு சொல்லின் முதல்ல வராது. பத்து அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும், அதாவது உயிர் குறில்னு சொல்ல குறில் எழுத்து. பத்து இன்னொரு ஒரு வார்த்தை இருக்குது, கக்ஸுன்னு ஒரு வார்த்தை இருக்குது. அப்புறமா எக்கு இதெல்லாம் இருக்குது. இப்போ தனக்கு முன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இது எல்லாமே குறில் எழுத்து தான் ஆரம்பிக்குது. தனக்கு பின் ஒரு வல்லின உயிர் மெய் எழுத்தையும். இங்கே பாருங்க, வல்லினம் எது? கசட தபர, இந்த எழுத்துக்கள் தான் இருக்குது பாருங்க. து, சு, கு இதெல்லாம் வந்து வல்லினம். தனித்து இயங்காது. முதல் எழுத்துக்களாகிய உயிரையும் மெய்யையும் சார்ந்து இயங்குவதால் இதுவும் வந்து சார்பெழுத்து தான்.
இயல் 3, மொழி முதல் இறுதி எழுத்துக்கள். தமிழ் மொழியில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த எழுத்தால தான் ஒரு சொல் தொடங்கணும், இந்த இந்த எழுத்தால தான் முடியணும் இருக்குது. அதாவது சில எழுத்துக்கள் ஒரு வார்த்தையின் முதலிலும் முடிவிலும் வராது. மூன்று சொல்ல பாருங்க, நன்றி, நன்றி, நன்றி. அதாவது இது வந்து டன்னகரம், இது ரன்னகரம், இது தன்னகரம். இந்த தன்னகரம் மட்டும்தான் மொழியின் முதலில் வரும். இது மட்டும்தான் சரி, இது ரெண்டும் தவறு. பிழையின்றி எழுத எந்தெந்த எழுத்துக்கள் எங்கெங்கு பயன்படுத்த வேண்டும் என்று அறிந்து கொள்வது மிகவும் இன்றியமையாதது. மொழி முதல் எழுத்துக்கள், அதாவது க, ச, த, ந, ப, ம, ங, ஞ, ய, வ. இப்போ இந்த க, ச, த, ந, ப, ம இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா கா வரிசையை எடுத்துட்டீங்கன்னா இது ஃபுல்லாக வரும். அதாவது கா கா கி கி கு கு கே கே கை கோ கோ கௌ வரைக்கும் உள்ள எல்லா எழுத்துக்களும் வரும். அதே மாதிரி தான் இந்த ஃபுல்லாக க, ச, த, ந, ப, ம. ஆனால் இந்த ங வரிசையில் பார்த்தீங்கன்னா ங்கன்ற ஒன்று மட்டும்தான் வரும். ஞ வரிசையில் 4, ஏ வரிசையில் 6, ப வரிசையில் 8 வரும். மொழி என்பதற்கு சொல் என்னும் பொருளும் உண்டு. சொல்லின் முதலில் வரும் எழுத்துக்களை மொழி முதல் எழுத்துக்கள்னு சொல்கிறோம். உயிரெழுத்துக்கள் 12ம் சொல்லின் முதலில் வரும். அதாவது ஆவுல இருந்து ஔ வரை இருக்கிற 12 எழுத்துக்களும் மொழியின் முதலில் வரும். க, ச, த, ந, ப, ம ஆகிய வரிசையில் உள்ள எல்லா உயிர்மெய் எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும். அதாவது எல்லா எழுத்துக்களும்னா இப்போ காவில் ஆரம்பிச்சிங்க அப்படின்னாக்க காக்கா கி கி கு கு கே கே கை கோ கோ கௌ வரைக்கும். அதாவது க வரிசை எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா க கடல், கா காக்கை, கி கிழக்கு, கி கீற்று, கு குருவி, கு கூந்தல், கே கெண்டை, கே கேணி, கை கைகள், கோ கொக்கு, கோ கோலம், கௌ கௌதாரி. ங, ஞ, ய, வ ஆகிய உயிர்மெய் எழுத்து வரிசையில் சில எழுத்துக்கள் மட்டுமே சொல்லின் முதலில் வரும். ஞாவில் வந்து ஒரு எழுத்து வரும், ஞாவில் 4, ஏவில் 6, வவில் வந்து 8. ஞ வரிசையில் ஞ எனும் ஒரு எழுத்து மட்டுமே சொல்லின் முதல் எழுத்தாக வருகிறது. அதாவது ஞனம். இக்காலத்தில் ஞனம் என்னும் சொல் தனித்து இயங்காமல் அங்ஙனம், இங்ஙனம், எங்ஙனம் என்னும் சொல்லில் மட்டுமே வருகிறது. ஞனம் அப்படின்னா விதம்னு அர்த்தம். எங்ஙனம் அப்படின்னு கேட்டாக்க எவ்விதம் அப்படின்னு அர்த்தம். ஞனம்னா விதம்னு அர்த்தம்.
ஞ வரிசையில் ஞா, ஞா, ஞ, ஞோ ஆகிய நான்கு எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வரும். ய வரிசையில் ய, யா, யு, யூ, யோ, யௌ ஆகிய ஆறு எழுத்துக்களும், வ வரிசையில் வ, வா, வி, வி, வே, வே, வை, வௌ இந்த எட்டு எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும். மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள். இப்போ இந்த க, ச, த, ந, ப, ம, ங, ஞ, ய, வ இந்த 10 எழுத்துக்கள். இந்த 10 எழுத்துக்கள் தவிர மீதி எட்டு எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வராது. மெய்யெழுத்துக்கள் 18ம் சொல்லின் முதலில் வரா. அதாவது மெய்யெழுத்துக்கள், புள்ளி வச்ச எழுத்துக்கள் எதுவுமே சொல்லின் முதலில் வராது. ட, ந, ர, ல, ழ, ல, ர, ந ஆகிய எட்டு உயிர்மெய் எழுத்துக்களின் வரிசையில் ஓர் எழுத்து கூட சொல்லின் முதலில் வராது. அதாவது 18 உயிர்மெய் எழுத்துல இந்த 10ஐ தவிர மீதி எழுத்துக்கள் வந்து மொழிக்கு முதலில் வராது. ஆய்த எழுத்தும் சொல்லின் முதலில் வராது. ங, ஞ, ய, வ ஆகிய உயிர்மெய் எழுத்து வரிசையில் மொழி முதலில் வருவதாக குறிப்பிடப்பட்ட எழுத்துக்கள் தவிர பிற எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வாரா. அதாவது ஞவில் ஒன்றும், ஞவில் ங மட்டும்தான் வரும். ஞாவில் நாலும், யாவில் ஆறும், வவில் எட்டும். இந்த எழுத்துக்கள் தவிர மற்ற எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வராது. இந்த டமாரம், ரம்பம், லண்டன், பிரான்ஸ், டென்மார்க் போன்றவை பிறமொழி சொற்கள். இவற்றில் தமிழில் ஒலி பெயர்த்து எழுதுகிறோம். ஒலி பெயர்த்துனா என்னன்னா, அதே சவுண்டில் எழுதுறது தான் வந்து ஒலி பெயர்த்து எழுதுறது. மொழி இறுதி எழுத்துக்கள். சொல்லின் இறுதியில் வரும் எழுத்துக்களை மொழி இறுதி எழுத்துக்கள்னு சொல்றோம். உயிர் எழுத்துக்கள் 12ம் மெய்யுடன் இணைந்து உயிர்மெய்யாக மட்டுமே மொழி இறுதியில் வரும். அதாவது உயிர் எழுத்துக்கள் 12ம் மொழி இறுதியில் தனித்து வராது, வந்து அளபெடையில் வரும். இதை வந்து அப்புறமா பார்ப்போம். ங, ந, ன, ம, ய, ர, ல, வ, ல, ள, ந ஆகிய மெய்யெழுத்துக்கள் 11ம் மொழியின் இறுதியில் வரும். எடுத்துக்காட்டு உறிஞ்ச், வெறின், ஔ. அதாவது மொழியோட இறுதியில் வல்லின மெய்கள் வராது. கசட, தபற. அப்புறமா மெல்லினத்தில் ங வராது. இது ஒரு ஆறு எழுத்து, இது ஒன்று, ஏழு. இந்த ஏழை தவிர மற்ற 11 எழுத்துக்கள் வந்து மொழியின் இறுதியில் வரும். பாருங்க, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11. இந்த 11 எழுத்துக்கள் வந்து மொழியின் இறுதியில் வரும். வல்லினத்தையும் மெல்லினத்தில் ங எழுத்தையும் தவிர மற்றவை மொழியின் இறுதியில் வரும்.
மொழி இறுதியாகா எழுத்துக்கள். சொல்லின் இறுதியில் உயிரெழுத்துக்கள் தனித்து வருவதில்லை. அதாவது உயிரெழுத்து 12ம் மொழியின் இறுதியில் தனித்து வருவதில்லை. உயிர் எழுத்துக்கள் மெய் எழுத்துடன் இணைந்து உயிர்மெய்யாக மட்டுமே சொல்லின் இறுதியில் வரும். அளபடை எழுத்துக்களில் இடம்பெறும் போது உயிர் எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வரும். அளபடையை பற்றி தனி வகுப்பில் பார்க்கலாம். ஆயுத எழுத்து சொல்லின் இறுதியில் வராது. ஆயுத எழுத்து பார்த்தீங்கன்னா சொல்லின் இடையில் மட்டும்தான் வரும். முதலிலும் வராது, கடையிலும் வராது. தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்றே வரும். இந்த கசட தவிர அங்க ஒரு எழுத்து, இந்த 7 மெய் எழுத்துக்களும் சொல்லின் இறுதியில் வருவதில்லை. உயிர்மெய் எழுத்துக்களுள் ங வரிசை சொல்லின் இறுதியில் வராது. கார்த்திக், ஹாங்காங், சுஜித், ஜாங்கிரி, திலீப், மியூனிச் போன்ற பிறமொழி பெயர் சொற்களில் இவ்வெழுத்துக்கள் இறுதி எழுத்துக்களாக இடம்பெறுவது உண்டு. அதாவது நாம் சொல்கிறோம், வல்லின மெய்யெழுத்து எதுவுமே மொழியின் இறுதியில் வராது. மெல்லினத்தில் ங என்ற எழுத்து வராது. அப்போ இங்கே பாருங்க, இது வல்லினம். க, த, ப, ச இதெல்லாம் வந்து வல்லினம், இதுவும் வராது. மெல்லினத்தில் ங்கவும் வராது. எகர வரிசையில் கே முதல் நே முடிய எந்த உயிர்மெய் எழுத்தும் மொழி இறுதியில் வருவதில்லை. ஒகர வரிசையில் நோ தவிர பிற உயிர்மெய் எழுத்துக்கள் மொழி இறுதியில் வருவதில்லை. நோ என்றது ஓர் எழுத்து ஒரு மொழி. அதாவது நோன்னா என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா நோயின் அர்த்தம். நோ என்னும் ஓர் எழுத்து ஒரு மொழிக்கு துன்பம் என்ற பொருளில் வரும். நோன்னா நோய் அல்லது துன்பம். சொல்லின் இடையில் வரும் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் 18ம் சொல்லின் இடையில் வரும். உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் மட்டுமே வரும். அளபடையில் மட்டுமே உயிர் எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். மதிப்பீடு வினாக்கள் பார்த்தீங்கன்னா இது 1 மார்க் இல்லை. மொழிக்கு முதலில் வரும் உயிர்மெய் எழுத்துக்கள் யாவை அப்படின்னு கேட்குறாங்க. க, ச, த, ந, ப, ம, ங, ஞ, ய, வ. இது க, ச, த, ந, ப, ம வரைக்கும் அகர வரிசையிலிருந்து ஔகார வரிசை வரைக்கும் வரும். மற்றதில் பார்த்தீங்கன்னா ங வரிசையில் 1, ஞ வரிசையில் 4, ஏ வரிசையில் 6, வ வரிசையில் 8 வரும். மொழிக்கு இறுதியில் வாரா மெய்யெழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா கசட தபர, அப்புறம் இடையினத்தில் ங, இந்த மெய்யெழுத்து மேலே புள்ளி வச்சுக்கோங்க. இந்த மெய்யெழுத்துக்கள் வந்து வாராது. சொல்லின் இடையில் மட்டுமே வர்றது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆயுதம். Thank you.